Royapuram மண்டலம் 5 வார்டு 53க்குட்பட்ட பேசின் பாலம் சாலையில் அமைந்துள்ள பால் டிப்போ பகுதியில் வசிக்கும் 159 குடும்பங்கள் பருவமழை காலத்தில் கடும் சிரமங்களை சந்தித்து வருகின்றனர். எல்லோருக்கும் எல்லாம் என்ற சமூக நீதியின் வழியில் நடைபெற்று வரும் திராவிட மாடல் ஆட்சியில் மக்களின் தேவைகள் உடனுக்குடன் தீர்க்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் 159 குடும்பத்தினரின் வாழ்விடத்தை மேம்படுத்தும் வகையில் பெருநகர சென்னை மாநகராட்சி தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் சார்பில் மூலக்கொத்தளத்தில் உள்ள தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய குடியிருப்பில் அக்குடும்பங்களை மறு குடியமர்வு செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. 6.78 கோடி மதிப்பீட்டில் மூலக்கொத்தளத்தில் உள்ள தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய குடியிருப்பில் வீடு ஒதுக்கீட்டு ஆணை இப்போது வழங்கப்படுகிறது. பயனாளிகளுக்கு வீடு ஒதுக்கீட்டு ஆணைகளை வழங்கி சிறப்பிக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். முதலாவதாக பயனாளி கௌரி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் இப்போது கௌரி அவர்களுக்கு ஒதுக்கீட்டு ஆணையை வழங்குகிறார்கள். தனலட்சுமி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். பானு அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். மாரியம்மாள் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். மாரியம்மாள் அவர்களுக்கு குடியிருப்பு ஒதுக்கீட்டு ஆணை வழங்கப்படுகிறது. சாந்தி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் குடியிருப்பு ஒதுக்கீட்டு ஆணையை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். சாந்தி அவர்களுக்கு குடியிருப்பு ஒதுக்கீட்டு ஆணை வழங்கப்படுகிறது. வனஜா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். தனலட்சுமி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். அடுத்ததாக சத்யா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். சத்யா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.